வணக்கம் நண்பர்களே, இந்த தலைப்பை பார்த்து கண்டிப்பாக நீங்களாம் ஆடி போயிருப்பீங்க. அதனால் நீங்களும் ஹேக் செய்யப்படலாம், என்ன சத்யாட்ட ஒரு குண்டை தூக்கி போடுறான் அப்படின்னு சொல்லி. இது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே இது ரொம்ப பெரிய சீரியஸான இஷ்யூ. நீங்களும் எந்த பெரிய லெவலில் வந்து ஹேக் பண்ணுறவங்க வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. உங்களை வந்து ஈஸியாக ஹேக் பண்ணுறவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகம். அது எப்படி ஹேக் பண்ணுறாங்க அப்படிங்க வந்து பார்த்திங்கன்னா, அப்போ ஃபஸ்ட் நான் அதை எனக்கு நடந்த இன்சிடெண்ட்டை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அதை எப்படி தடுக்கிறது அப்படிங்க. தடுக்கிறது ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். நீங்கள் ஜஸ்ட்டு கொஞ்சம் விழிப்புடன் இருந்தீங்கன்னா போதும், ஈஸியாக வந்து நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டும் ஹேக் பண்ண பரவாயில்லன்னு தடுக்கலாம். ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு நடந்த ஒரு விஷயம், ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னாடி இப்போ என் கூகுள் டாக் சேட்டில் இருந்த ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு உடனே வந்து ஒருத்தர் தப்பாக மெசேஜ் போடுறாரு. எப்படின்னா அவர் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி கேட்டார். எப்படின்னா எங்கிட்ட வந்து மணி இருக்குதா, எனக்கு உடனே வந்து சென்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டார். இப்போ என்கிட்ட வந்து பேபால் மணி இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். அதாவது பேபால் அப்படிங்க ஆன்லைன் பேங்கிங் மாதிரி ஆன்லைனில் வந்து நம்ம மணி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. நான் வந்து என்கிட்ட பேலன்ஸ் இல்லை, அதனால் சென்ட் பண்ணல. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவர் இது மட்டும்தான் கேட்டார், தப்பு தப்பு திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. நான் உடனே அவர் ஐடி பிளாக் பண்ணி விட்டேன். இப்போ வந்து ஒரு ரீசெண்டாக இப்போ ஒரு நேற்று என்ன கான்டாக்ட் பண்ணார், நானும் கேட்டேன், நீங்கள் கடைசி என்ன பேசுனீங்கன்னு ஞாபகம் இருக்குதா ஞாபகம் இருக்குதான்னு கேட்டேன். இல்லையே இல்லையேன்னு தான் சொன்னார். கடைசி தான் அவரோட சேட்டை வந்து நான் சேட் லாகை வந்து அப்படியே காப்பி பண்ணி அவருக்கு போட்டேன். நம்ம ஜிமெயில் தான் வந்து சேட் லாக் வந்து ஜிமெயிலே ஸ்டோர் ஆகிருக்கும் இல்லைங்களா, அந்த லாக் வந்து அவருக்கு காப்பி பண்ணி போட்டேன். அதுக்கப்புறம் சொன்னேன், ஐடி ஹேக் ஆகிடுச்சுங்க, இதே மாதிரி நான் எல்லாத்துக்குமே நான் அதுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட நான் அப்படி பேச போகிறேன், என் ஐடி ஹேக் பண்ணிட்டாங்க தெரிஞ்சவங்க, அதாவது அவர் லிஸ்ட்டில் இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி மெசேஜ் போட்டிருக்காங்க. பாதி பேர் என்ன மாதிரி அவரோட பிளாக் பண்ணி விட்டாங்க. அவர் ஒவ்வொருத்தருக்காக ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருந்திருக்காரு. கடைசியாக எனக்கு என்ன கான்டாக்ட் பண்ணார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கே தெரியாமல் இவ்வளோ பேர் தப்பு தப்பாக மெசேஜ் போடுறப்போ, நம்ம அவர் ஐடியிலேருந்து மெசேஜ் வர்றப்போ நான் வந்து என்ன நினச்சிருப்பேன், அவர் தான் வந்து தப்பாக மெசேஜ் போட்டிருக்காருன்னு அவர் ஐடியே பிளாக் பண்ணி விட்ருக்குறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஐடி ஒருத்தர் ஹேக் பண்ணி மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னா எல்லாமே வந்து நம்மளை தான் தப்பாக நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் அது நம்மளுக்கு தான் வரும். ஏன்னா அது நம்மளோட ஐடி, அதை க்ரியேட் பண்ண ஐபி அட்ரஸ், இவ்வளோ நாளாக யூஸ் பண்ண ஐபி அட்ரஸ் எல்லாமே நம்ம ஐபி அட்ரஸ் அப்படிங்கிறப்போ அந்த ப்ராப்ளம் ஃபுல்லாகவே நம்மளை தான் ரவுண்டு கட்டி அடிக்கும். சரி, இது எப்படி நம்ம ஐடி ஹேக் பண்ணுறாங்க? ஹேக் பண்ணது ரெண்டே ரெண்டு மெத்தடு தாங்க. அது சிம்பிளாக ஹேக் பண்ணுறவங்களுக்கு ரெண்டே ரெண்டு மெத்தடாக. நம்ம அக்கௌண்ட்டில் பெரிய லெவல்லாம் ட்ரை பண்ணலாம் ஹேக் பண்ண மாட்டாங்க. அந்தளவுக்கு அவங்க ஹேக் பண்ணி அவன் ஒரு 4 நாள் 5 நாள் வெயிட் பண்ணி ட்ரேஸ் பண்ணி ஹேக் பண்ணி அவ்வளோ பண்ணாலும் நம்மளை அவனுக்கு வந்து ஒர்த்து கிடையாது. அந்தளவுக்கு நம்ம ஐடி ஒர்த்து கிடையாது. இருந்தாலும் இந்த சிம்பிளாக ஹேக் பண்ணுறவங்களுக்கு வந்து பாருங்க 5 நிமிஷம் போதும் நம்ம ஐடி ஹேக் பண்ணுறதுக்கு. இந்த ஹேக்குன்னு சொல்ல முடியாது, நம்மளை ஏமாத்துறாங்கன்னு வச்சுக்கலாம். எப்படின்னா ஒன்று நம்ம ரொம்ப சிம்பிளான பாஸ்வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறப்போ ஹேக் பண்ணுவாங்க. ரெண்டாவது நம்மளாம் ஆசை காட்டி மோசம் பண்ணுறது. ஃபஸ்ட்டு வந்து சிம்பிளான பாஸ்வேர்ட்ஸை பற்றி பார்ப்போம். சிம்பிளான பாஸ்வேர்ட்ஸ் அப்படின்னாலும் நம்மளோட மேக்ஸிமம் எல்லாமே வந்து நம்ம ஜிமெயில் ஐடி ஆகட்டும், ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஆகட்டும், எல்லாமே நம்மளோட மொபைல் நம்பர் தான் வந்து நம்ம பாஸ்வேர்ட்ஸாக யூஸ் பண்ணுவோம். உங்களை பற்றி ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சவங்க உங்களோட ஐடிக்கு வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணது உங்கள் மொபைல் நம்பரை தான் போட்டு ட்ரை பண்ணுவாங்க. உங்கள் மொபைல் நம்பர் தான் பாஸ்வேர்டாக போட்டு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. எப்படி எனக்கு தெரிஞ்ச ஒரு கடைசிக்கு 10% 20% பேராவது ஒரு அவங்கவுங்க மொபைல் நம்பர் பாஸ்வேர்டாக யூஸ் பண்ணுவோம். அப்போ என்னன்னா அந்த அப்படி ட்ரை பண்ணுறப்போ எப்படி உங்களுக்கு ஃபஸ்ட் அட்டம்லேயே வந்து உங்களுக்கு வந்து அவங்க எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் உங்களோட ரெக்கவர் ஆப்ஷன் எல்லாமே மாற்றிடுவாங்க, உங்கள் பாஸ்வேர்டும் மாற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் லிஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு அவங்க என்ன தப்பாக மெசேஜ் அனுப்புனாலும் உங்கள் லிஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு அது நீங்கள் அனுப்புகிற மாதிரி தான் தோணும். ஏன்னா அந்த மெசேஜ் வந்து உங்கள் ஐடியிலேருந்து தான் போகும். ஓகேங்களா? இதான் வந்து ஃபஸ்ட்டு மெத்தட். இதை வந்து நீங்கள் தடுக்கிறது ஒன்றும் பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் பாஸ்வேர்ட் டைப் பண்ணுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெக்ஸ்ட் டைம் பாஸ்வேர்ட் டைப் பண்ணுறப்போ இவ்வளோதாங்க. உங்களுக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஸ்பெஷல் கேரக்டர் அப்படின்னா இது எல்லாமே வந்து நம்ம ஸ்பெஷல் கேரக்டர். இந்த ஸ்பெஷல் கேரக்டரு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா capital letters, small letters and numbers, இது எல்லாமே மிக்ஸ் ஆகி வர மாதிரி பாஸ்வேர்டு போட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து உங்களை வந்து ஹேக் பண்ண முடியாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Special characters, capital letters and small letters and numbers, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி போடுறப்ப வந்து அவங்க உங்களுக்கு ஹேக் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப டிலே ஆகும், ஹேக் பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு தான் நான் 4 நாள் 5 நாள் டைம் ஆகும் அப்படின்னு சொன்னேன். அந்தளவுக்கு அவங்க டைம் வேஸ்ட் பண்ணி நம்மளை ஹேக் பண்ணது அவனுக்கு ஒர்த்து இல்லை இல்லைங்களா? ரெண்டாவது மெத்தட் எல்லாமே மாட்டுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த அதிக ஆசை, அதாவது மூட்டை மூட்டையாக பணம் சம்பாதிக்கலாம், பொட்டி பொட்டியாக பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஆசை கேட்டவங்க எப்படின்னா உங்களுக்கு அங்கேருந்து ஒர்க் தராங்க இங்கேருந்து ஒர்க் தர்றாங்க அப்படிம்பாங்க. அவங்களோட மெயின் டார்கெட் வந்து என்னென்னா, நீங்கள் எப்படி வந்து நம்ம ரெக்கவர், அதாவது நம்ம ஜிமெயிலோ இல்லை ஏதோ ஒரு ஐடி வந்து நம்ம ரெக்கவர் பண்ணுற ஆப்ஷன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நிறைய பேர் மொபைல் நம்பர் தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ எல்லா கம்பெனிலையுமே இப்போ பாஸ்வேர்டு வந்து அதாவது ஆன் டைம் பின் அப்படின்னு அனுப்புவாங்க. எப்படின்னா நம்ம பாஸ்வேர்டு மறந்து போச்சுன்னா நம்ம மொபைலுக்கு ஒரு பின் அனுப்புவாங்க. ரெக்கவர் ஏதோ ஃபார்கெட் பாஸ்வேர்டு கொடுத்தா நம்ம மொபைலுக்கு ஒரு பின் அனுப்புவாங்க. அந்த பின் நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம மொபைலில் ஏற்கனவே நம்ம அதில் அந்த அக்கௌண்ட்டில் வெரிஃபை பண்ண மொபைலாக இருந்ததுன்னா நம்ம அந்த பின்னை என்ட்ரு பண்ணால் நம்ம வெரிஃபை ஆகி நம்ம பாஸ்வேர்டை வந்து மாற்றிக்கலாம். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து நம்ம ஐடி ஹேக் பண்ண ட்ரை பண்ணையில் நம்ம யூஸ் பண்ண மொபைல் நம்பருக்கு வந்து, அதாவது உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் வந்தால் நீங்கள் ஆன்லைனில் ஏர்ன் பண்ண மாதிரி உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் ஒன்று க்ரியேட் பண்ணுறேன், இது அந்த ஒர்க்கு இந்த ஒர்க்கு கூகுள் தர்றாங்க, யாஹூ தர்றாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு அனுப்புவாங்க. அப்படின்னு நம்மளுக்கு ஒரு நம்ம சேட்லேயே மெசேஜ் போடுவாங்க. நம்ம அதை நம்பி சரி எனக்கு அந்த ஒர்க்கை பண்ணி கொடுங்க அப்படின்னம்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அதிகமாக சம்பாதிக்கலாம், ஒரு மணி நேரத்துக்கு இந்த $5 $20 சம்பாதிக்கலாம்னு சொல்லுவாங்க. ஒர்க் பண்ணாமையும் டெய்லி $30 சம்பாதிக்கலாம்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் நினச்சி பாருங்கள், ஒரு ரூபா சம்பாதிக்க எவ்வளோ கஷ்டப்படுறோம். அதே வந்து ஈஸியாக சம்பாதிக்க நினைக்கிறது நம்ம தப்பு தான். அதை எதை நம்மளை ஏமாற்றி அதே இதை யூஸ் பண்ணி அதே ட்ரிக்கை யூஸ் பண்ணி நம்மளை ஏமாற்றிடுறாங்க. அப்போ அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு ஒரு கோடு அனுப்பிக்க அந்த கோட் நம்பர் மட்டும் அனுப்புங்க அப்படிம்பாங்க. அதுதான் வந்து என்னென்னா, நம்ம அக்கௌண்ட்டை வந்து ஹேக் பண்ண ட்ரை பண்ணுறப்ப ஃபார்கெட் பாஸ்வேர்டு கொடுப்பாங்க. அந்த பர்டிகுலர் கூகுளோ ஃபேஸ்புக்கோ என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கிற மொபைல் நம்பருக்கு ஒரு எஸ்எம்எஸ்ல வந்து பின் நம்பர் அனுப்பிடுவோம். அந்த பின் நம்பரை போட்டுங்க, அதுக்கப்புறம் பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அனுப்புவாங்க. அந்த பின் நம்பர் நம்ம எடுத்து அதுக்கு பேர் தான் ஆன் டைம் பாஸ்வேர்டு OTP அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆன் டைம் பாஸ்வேர்டு வந்து நம்ம மொபைலுக்கு எஸ்எம்எஸ் வரும். நாம் என்ன நினைப்போம், ஓ இவன் தான் வந்து நம்மளுக்கு ஏதோ அந்த ஒர்க் கொடுப்பானாட்டுருக்குது, அதாவது நம்மளை எந்த அக்கௌண்ட்டை ஹேக் பண்ண ட்ரை பண்ணுறாங்களோ அந்த இதுன்னு சொல்லுவாங்க. அதாவது இப்போ நம்ம கூகுள் அக்கௌண்ட்டை ஹேக் பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னா உடனே Google panel work, Google writing work, Google typing work இந்த மாதிரி சொல்லுவாங்க. உடனே நம்மளுக்கு ஒரு மெசேஜ் வரும், அது கூகுள்னு தான் வரும். ஏன்னா கூகுளை ஹேக் பண்ண ட்ரை நம்மளோட கூகுள் அக்கௌண்ட்டை ஹேக் பண்ண ட்ரை பண்ணால் கூகுள் தானே வரும். இல்லை நம்ம ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை ஹேக் பண்ண ட்ரை பண்ணாங்க ஃபேஸ்புக் ப்ரொமோஷனு, ஃபேஸ்புக்கில் சம்பாதிக்கலாம், ஃபேஸ்புக் டைப்பிங் ஒர்க்கு இந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்போ உடனே ஃபேஸ்புக்லேருந்து அனுப்புகிறப்போ ஃபேஸ்புக்னு தானே வரும். எந்த அக்கௌண்ட்டை ஹேக் பண்ண ட்ரை பண்ணாங்களோ அந்த பேர்லேருந்து தான் வெரிஃபிகேஷன் மெசேஜ் நம்மளுக்கு வரும். உடனே நம்ம அந்த நம்பரை கொடுத்தோம்னா அந்த நம்பரை என்ட்ரு பண்ணி அவன் அழகாக பாஸ்வேர்டை மாற்றிட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் நம்ம இதுலேயும் வந்து அவன் தப்பு தப்பாக மெசேஜ் போடுறதுக்கு எல்லாம் எப்படி ஒரு நம்ம அக்கௌண்ட்டாக ஒருத்தன் நம்மளை ஏமாற்றி ஹேக் பண்ணாலும் தப்பு தப்பாக மெசேஜ் போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் பொறுப்பாக முடியும். இந்த சிம்பிளான விஷயத்தை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சும்மா டம்மி ஹேக்கர்ஸ்கிட்ட வந்து நீங்கள் ஏமாறுறதையோ இல்லை ஹேக் பண்ணப்படுவதையோ நீங்கள் வந்து தடுக்கலாம். மற்றபடி நம்ம முதல்ல சொன்ன மாதிரி நம்ம அக்கௌண்ட் ரொம்ப பெரிய டாப் லெவல் ஹேக்கர்ஸ் வந்து ஒரு வாரம் உட்காந்து ட்ரை பண்ணி ஹேக் பண்ணுற அளவுக்கு நம்ம அக்கௌண்ட்டில் ஒர்த் கிடையாது. இருந்தாலும் சும்மா இந்த புள்ள பூச்சி ஹேக்கர்ஸ் கிட்ட இருந்தாலும் தப்பிக்கலாம் இல்லைங்களா? தயவுசெய்து இந்த வீடியோ வந்து இன்னும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லாத்திட்டையுமே ஷேர் பண்ணிக்கங்க. ஏன்னா என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், அதை உங்களால் முடிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கங்க. அதே மாதிரி என்ன இது மாதிரி செக்யூரிட்டி அலர்ட்ஸ் இன்னும் இது மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நான் போகிற வீடியோஸில் உங்களுக்கு மெயில் மூலமாக அலர்ட் வரணும் அப்படின்னா இங்கே இருக்க சப்ஸ்கிரிப்ஷன் லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். இல்லாட்டி என் ப்ரொஃபைல் போனீங்கனாலே சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் லிங்க்கை சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். இல்லாட்டி இந்த வீடியோலேயும் வந்து நான் சப்ஸ்கிரிப்ஷன் ஆப்ஷன் கொடுத்துருப்பேன், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது புதுசாக வெப்சைட் டிசைன் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்ததுன்னா உடனே வந்து நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நாங்கள் வெப்சைட் வந்து நல்ல முறையில் சீக்கிரம் பண்ணித்தரோம், குறைஞ்ச விலையிலையும் பண்ணித்தர்றோம். அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, அவங்க சர்க்கிளில் இருக்கிறவங்க யாருக்காவது அவங்க பிஸ்னஸ் சம்மந்தமாகவோ பர்சனல் யூஸுக்காகவோ ஏதோ ஒரு பர்பஸ்க்காக வெப்சைட் தொடங்கலான்னு இருப்பாங்க. ஆனால் எங்கே தொடங்குறது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியாது. ஆனால் உங்கள் சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு யாருக்காவது வெப்சைட் ஏதாவது புதுசாக தொடங்குறோம் அப்படின்னா எங்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நான் பண்ணித்தர்றேன். என் மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 9486854880. அது வந்து இந்த வீடியோலேயே நான் இங்கே கீழே கொடுத்துருப்பேன். பார்த்து என்னை கான்டாக்ட் பண்ணி எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், எங்களுக்கு ரெஃபர் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு நல்ல முறையில் வெப்சைட் பண்ணித்தரோம். தயவுசெய்து இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லாம் உங்கள் சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். இதோட ஒரு நல்ல ஒரு டிப்ஸோடு நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye bye.